அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டூ டே சீரியல் ரிவ்யூ பார் நினைத்தாலே இனிக்கும். நினைத்தாலே இனிக்கும்ல அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பொம்மியை பிடிக்குமா, இல்லை ராணியை பிடிக்குமா, இல்லை சித்தார்த்தை பிடிக்குமா, இல்லை வெள்ளன் வெள்ளி கேரட்டில் இருக்கிறவங்கள யாராச்சும் பிடிக்கின்றா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மனோ ஒரு வழியாக ஒரு காட்டில் போயிட்டு ஒரு அகோரிகள்லாம் அவருக்கு உயிர் கொடுத்ததுனால அந்த மா அந்த அகோரிகள் சொன்ன மாதிரி ஒரு மந்திரவாதியை குருவாக ஏற்றுக்கிட்டு கண்டுபிடிச்சி அவர்கிட்ட வித்தையெல்லாம் பொம்மையை அழிக்கிறதுக்கான வித்தையெல்லாம் கற்றுக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு ரெடி ஆகிட்டுக்கிறாரு. அந்த மந்திரவாதியும் மிகப்பெரிய இப்போ மந்திரவாதி போல் அவர் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வச்சு சமாளிக்கிற அளவுக்கு பெரிய பெரிய வித்தையெல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்காக மனோவை தயார் பண்ணிட்டுக்கிறாரு. அவருக்கு அங்கே மனோவை வந்து அக்னி பரீட்சை செய்கிறதுக்காக அவரை படுக்க வச்சு அவர் மேலே மூணு இடத்துலையும் காலு, தலை, மா மார்பகம் மூணு இடத்துலையும் வந்து கற்பூரத்தை வச்சு எரிய விட்டுக்கிறாரு. அங்கே எரிய விடும்போது இங்கே ராணி வந்து பொம்மிக்காக வேண்டுதல் பண்ணி கையில் தீச்சட்டி ஏற்றி சாமிக்கு முன்னாடி நின்றுக்கிறாங்க. அப்போ அங்கே தீ எரியும் போது இங்கே வந்து ராணியோட புடவையெல்லாம் தீ பற்றிக்கிச்சு. அந்த சமயத்தை பயன்படுத்தி நம்மளோட ராணியோட புடவையை கொஞ்சமாக கட் பண்ணி நம்மளோட தமன்னா, சாவித்ரி, ரகுவன் மூணு பேரும் சேர்ந்து லாவண்யா கிட்ட கொண்டு போய் கொடுத்து நம்மளோட ராணியையும் அழிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. இப்போ வந்து பொம்மியை வந்து யார் காப்பாற்றுவாங்க, ராணியை வந்து யார் காப்பாற்றுவாங்கன்னு தெரியலிங்க. நம்மளோட பொம்மியோட ஆன்மா அழிஞ்சிருச்சுனாவே கதையை பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங் இல்லாத போயிடும். ஆனால் நம்மளோட அருந்ததி படத்தில் வர மாதிரி பசுபதியான அகோராதிபதி மாதிரி வந்த மாதிரி நம்மளோட மனமும் இப்போ பெரிய மிகப்பெரிய மந்திரவாதியாக வந்துருவாருன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ராணிக்கும் பொம்மிக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.